Hi, welcome to S L F Sarees. இன்னைக்கு நம்ம சம்மருக்கான ஸ்பெஷல் வந்து சாஃப்ட் காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் லோ ரேஞ்சில் உள்ள சாரீஸ் தான். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து பிரிண்டட் டிசைனில் வந்துடும். பார்டர் வந்து நமக்கு ஃபுல்லுமே வந்து கோல்டு வித் சில்வர் ஜெரி வர மாதிரி கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸில். குட்டியாக பார்டருமே வந்துடுது. இது நார்மல் வாஷ் சாரீஸ் தான். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து புட்டாஸ் வந்து பிரிண்ட்ல புட்டாஸ் வரும். இந்த மாதிரி ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துடும் பிரிண்டட்ல. இது வந்து நமக்கு வந்து வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பிரிண்ட் போகுமா அப்படின்னா கண்டிப்பாக போகவே போகாது. நமக்கு வந்து கேரண்டி குவாலிட்டியாக தான் இருக்கும் இது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஒன் பை ஒன்னாக கலர்ஸும் பார்த்துடலாம். நான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி லோ ரேஞ்சில் போடுங்க சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இன்னைக்கு வந்து நம்ம லோ ரேஞ்சில் உள்ள சாரீஸாக போட்டுடலாம் அப்படின்றதுக்காக வந்து எல்லா கலர்ஸுமே வந்துட்டு ஒரு டென் ஆர் டுவெல் கலர்ஸ் வர இன்னைக்கு உங்களுக்கு நான் வீடியோஸில் போடுறேன். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பல்லுல நமக்கு ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி லைன்ஸ் தான் வரும், சீர் பல்லு தான் வரும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான். அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு dual tone colour, green with brown shade மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி அழகா வந்து பிரிண்டட் டிசைன்ல வருது. பார்டருமே பார்த்தீங்கன்னா கோல்டு வித் சில்வர்ல வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லுவோட வியூ வந்துடும். ஃபுல்லுமே நமக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வரும். பாடியோட வியூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து புட்டாஸ் வரும், பிரிண்டட்ல புட்டாஸ் வந்துடும். அடுத்த ஒன் கலர்ஸ் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு dark blue colour, sky blue colour. இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் வந்து ஒவ்வொரு சாரீஸ்லேயும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான புட்டாஸாக இருக்கும். அது மாதிரி பார்டருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரீலையுமே பார்டர் டிசைனுமே உங்களுக்கு வேறு வேறு டிசைன்ஸ் வரும். அடுத்த ஒன் கலர்ஸ் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு lemon with green dual tone colour உள்ள மாதிரி கலர்ஸ் தான். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து டெய்லி வேர் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வசதியாகவும் இருக்கும். டெய்லி இந்த சாரீஸ் வேர் பண்ணாலுமே வந்துட்டு அயன் பண்ணி தான் கட்டணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே இல்லை. இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மேங்கோஸ் டிசைன்ல வந்து ஜரி பார்டர் வர மாதிரி தான் இந்த சாரீஸ் கொடுத்துருக்கோம். அடுத்த ஒன் கலர்ஸ் வந்து நல்ல ஒரு பேஸ்டல் ஷர்ட்ஸ் கலர்ஸாக வருது. பார்டர் பாருங்க எவ்வளோ அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வித் புட்டாஸோட வருது இந்த சாரீஸ்ல. இது வந்து பல்லுவோட வியூ வந்துடும். ஃபுல்லுமே வந்துட்டு இந்த மாதிரி லைன்ஸ் வரும். இதுவுமே வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான் நமக்கு. அடுத்த ஒன் கலர் நல்ல ஒரு அழகான green with blue colour border வந்து நல்ல ஒரு அழகான ஆர் ப்ளூ கலர்ல இந்த சாரீஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே பிரிண்டட் டிசைன்ல தான் புட்டாஸ் வருது இந்த சாரீஸ்ல. பார்டர் பாருங்களேன் எவ்வளோ ஒரு அழகான ஒரு கோல்டு வித் சில்வர் மோட்டிவ்ஸ் வர மாதிரி வந்து பார்டருமே வந்துருது இந்த சாரீஸ்ல.
அடுத்த ஒன் கலருமே நல்ல ஒரு டூயல் டோன் கலர் தான் நமக்கு. இது வந்து வெயிட் வந்து ரொம்பவே கம்மியான வெயிட் தான், four hundred to five hundred கிராம்ஸ்குள்ளே தான் இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு mangoes design with silver with gold ஜெரியில் வர மாதிரி தான் இது கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு பர்பிள் கலர். நம்ம ரெகுலராக வந்து வாழைநார் பட்டு சாரீஸ்ல போடுற கலரே இந்த காட்டன் சாரீஸ்லையும் கொண்டு வந்தாச்சு. நல்ல ஒரு பர்பிள் கலருக்கு வந்து பார்டர் அழகான ஒரு பிங்க் கலர்ல வந்து பார்டருமே கொடுத்துருக்கோம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு இதுவுமே ஒரு நல்ல ஒரு லைட் பீச் கலர் மாதிரி டூயல் டோன் கலராக கொடுத்துருக்கோம். பார்டர் வந்து அழகான ஒரு பிங்க் கலர் பார்டர் வந்துருது இந்த சாரீஸ்ல. பார்டர் டிசைன்ஸ்ல என்ன புட்டா என்ன டிசைன் மேங்கோஸ் டிசைன் தான் அதே சேம் டிசைன்ல தான் நம்ம வந்து புட்டாஸ்மே கொடுத்துருக்கோம். அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு கிரீன் கலர் நமக்கு. கிரீன் கலர்ல பார்டர் வந்து அழகான ஒரு டூயல் டோன் கலர் பார்டர் வர மாதிரி இந்த சாரீஸ்ல கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான் நமக்கு. ஏன்னா சம்மருக்காக வந்துட்டு ரெகுலராக வேர் பண்றவங்க எல்லாருமே வந்துட்டு மேம் ரொம்ப லோ ரேஞ்சில் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதனாலேயே இன்னைக்கு வந்து ஒவ்வொரு டிசைன்ஸுமே வந்துட்டு நமக்கு லூம்ல இருந்து வர வர உங்களுக்கு அப்டேட் அப்பப்போ நான் போட்டுட்டே இருக்கேன். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ நீங்க உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கோங்க. இதுலயும் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. எவ்வளோ பீசஸ் வேணாலுமே நீங்க வாங்கிக்கலாம். அடுத்த ஒன் கலருமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டூயல் டோன் கிரீன் தான். சரி பாருங்களேன், நல்ல ஒரு டூயல் டோன் கலராக கொடுத்துருக்கோம். இது வந்து பார்டருமே வந்துட்டு நமக்கு அழகான ஒரு கிரீன் கலர் பார்டர் வந்து கான்ட்ராஸ்டா இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதோட price five fifty plus shipping வரும். Okay, thank you.